யார் இந்த பஞ்சுருளி? எல்லாருக்கும் இருக்கு. யாருப்பா இந்த பஞ்சுருளி சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கு. யாருன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்க.
பஞ்சுருளி. பஞ்சுருளி அப்படின்ற பேருடைய அர்த்தமே வந்து பார்த்தீங்கன்னா, வராக ரூபத்துடைய உருவம் கொண்டது, அவ்வளோதான். அதாவது பன்றி முகம் கொண்ட தெய்வம். இதான் ஒரே வழி. பஞ்சுருளி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் நம்மளோட சுடலை மாடனை தொட்டுட்டு வர மாதிரியே இருக்கும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இந்த சாமி ஆடக்கூடிய நாள்ல தெய்வமாக காட்சியளிக்கிறாங்க. எப்பேற்பட்ட அரசனும் இவங்க காலை தொட்டு கும்பிடுவாங்க. அப்ப இவங்க அதனாலதான் அந்த பஞ்சுருளி வந்து பாத்தீங்கன்னா தன் உடம்புல ஃபுல்லா தென்னங்கீத்தை போட்டிருப்பாங்க. நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, எந்த கர்மம் வேணா செஞ்சுக்கோ, போய் குலதெய்வ காலில் போய் விழு, தெரியாம செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிரு, அந்த கர்ம வினையோட பாதிப்பை குறைச்சு கொடுன்னு சொல்லி கேட்கும் போது அவங்க குறைச்சு கொடுப்பாங்க.
வணக்கம் மக்களே. இன்னைக்கு ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில யாரை சந்திச்சு பேச போறோம்னா டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணன். அவங்க கிட்ட தெரியாத நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ ஒவ்வொரு கடவுளை பத்தியும் தெளிவான விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப எல்லா இடங்களிலுமே ஒரு கடவுளை பத்தி பேசிட்டே இருக்காங்க. எங்க திரும்பி கேட்டாலும் வந்து காந்தாரா காந்தாரா பஞ்சுருளி, காந்தாரா பஞ்சுருளி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் சைடு பார்த்தா வராகி அம்மன். நம்மளுக்கு தெரிஞ்ச பஞ்சுருளி நம்ம வராகி அம்மன் தான். ஆனா இப்ப எல்லா இடங்கள்லயுமே வந்துட்டு பஞ்சுருளி அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த கடவுளோட பேரை வந்து உச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க பஞ்சுருளின்னு. நிறைய பேர் வந்துட்டு ஆஹ் வராகி அதாவது பன்றி, ஆஹ் அது வந்துட்டு தெய்வமா இருக்குன்னே தெரியாது. அந்த ப வராகி தெய்வத்தை மட்டும்தான் தெரியும். ஆனா அந்த அந்த பன்றி உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடவுளை ஒரு காட்டுக்கே ராஜா மாதிரி வச்சு கும்பிட்டுருக்காங்க. அதுக்குன்னு சில வழிபாடு முறைகள் இருக்கு அப்படிங்கிறத காந்தாரா ஒன்னுலையும் பார்த்தோம். இப்போ காந்தாரா டூல பார்த்து எல்லாரும் படம் பார்க்கும்போதே அங்கேயே சாமி வந்து ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுல குறிப்பா சில விஷயங்கள் இருக்கு. இந்த இந்த தலைக்கட்டு தான், அதாவது நம்ம ஊர் சைடு சொல்லணும்னா தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தலைக்கட்டு இந்த குடும்பத்துல இருக்கிறவங்க தான் இந்த இந்த பஞ்சுருளிங்கிற தெய்வம் வரும். அவங்க தான் இதை வந்துட்டு பண்ணுவாங்க. காலம் காலமாக, வழிமுறை வழிமுறையாக, தலைமுறை தலைமுறையாக அப்படிங்கிறது இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. யார் இந்த பஞ்சுருளி? எல்லாருக்கும் இருக்கு. யாருப்பா இந்த பஞ்சுருளி சாமி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்திருக்கு. யாருன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்க.
பஞ்சுருளி. பஞ்சுருளி அப்படின்ற பேருடைய அர்த்தமே வந்து பாத்தீங்கன்னா வராக ரூபத்துடைய உருவம் கொண்டது, அவ்வளவுதான். அதாவது பன்றி முகம் கொண்ட தெய்வம், இதான் ஒரே வழி. நீங்க வந்து பன்றியை பத்தி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நிறைய இனத்தினர் வந்து பன்றியை அடைச்சி அடிச்சு சாப்பிட மாட்டாங்க, சரிங்களா?
சாப்பிட மாட்டாங்க. ஆமா,
தெய்வமே வராம போயிடும் அப்படின்ற ஒரு சாக்கு எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்க குரான் எடுத்துக்கிட்டா கூட அவங்க பன்றியை தொடவே மாட்டாங்க.
அது சொல்லக்கூட மாட்டாங்க.
அந்த வார்த்தை சொல்ல மாட்டாங்க. ம்.
அந்த மாதிரி கிறிஸ்தவத்துலயும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சில இனத்தினர் வந்து பன்றியை தொட மாட்டாங்க. தம் இந்துல நிறைய பேர் தொட மாட்டாங்க, நிறைய இனத்தினர். சில வர்க்கத்தினர் சாப்பிட்றவங்க இருக்காங்க, அவங்கள விட்டுருங்க. இந்த பன்றி அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா பல நூற்றாண்டுகளாக வாழக்கூடிய ஒரு மிருகம், அதான் பன்றி. காட்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா காட்டுல அது இருக்கிற இடம் தெரியாது, ஆனா உக்கிரத்தோட உச்ச ரூபமான பன்றி ரூபம் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ இந்த பன்றி அப்படின்னு எடுக்கும்போது இங் அதாவது ஒன்றும் இல்லை, ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அவங்க குலதெய்வம், அவ்வளவுதான்.
குலதெய்வம் தான்.
அவங்கவுங்க குலதெய்வத்தை இப்ப காந்தாரால அவருடைய குலதெய்வத்தை அவங்களுடைய பழக்க வழக்கத்துல இருக்க தெய்வத்தை முழு ரூபமா அவர் போட்டு காட்டிட்டாரு, அவ்வளவுதான். இதுதான் ஒரே வார்த்தை. அப்ப அவங்க குலதெய்வம் நீங்க எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த பஞ்சுருளி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நம்மளோட சுடலமாடனை தொட்டுட்டு வர மாதிரியே இருக்கும்.
ஆமா.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுடலமாடனுடைய கதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்பாளுக்கும் சிவனுக்கும் சண்டை வந்ததாகவும், அப்ப அம்பாள் வந்து ஆஹ் சுடுகாட்டுல இருந்து தவம் பண்ணி சிவனை பார்வையிட்டு சிவன் கிட்ட எனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு கேட்டானா அந்த நெருப்புல இருக்கு போய் இப்போ முந்தாணி பிடிச்சி தூக்குன்னு சொல்லுவா. அப்ப போய் அம்பாள் போய் தூக்கும் போது கை கால் தனித்தனியா வந்து விழுந்தானா அம்பாள் கோவம் உக்கிரம் வந்தானா சிவன் பொறுமையா இருன்னு சொல்லி உருவம் கொடுப்பாங்க. அப்ப அந்த சுடுகாட்டுல பிறந்த சொடலசாமி. அப்ப அவங்கள வந்து என்னாச்சு, இங்கேருந்து வந்து கைலாயத்துக்கு கூட்டிட்டு போனான்னு சுடுகாட்டுல வந்ததுக்கு ரத்தம் தான். அம்பாள் கொடுக்குற பால் பத்துமா, அம்பாள் தூங்க வச்சுட்டு போனான்னா அவங்க சுடுகாட்டுல வந்து பிணத்தை எடுத்து திங்கிறது, பேய்ங்களோட ஆட்டம் ஆடுறது, இதெல்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு காலையில நல்ல பிள்ளையா போய் உட்காந்துருவாங்க உட்காந்துருவாரு.
நல்ல புள்ள மாதிரி அம்மா முன்னாடி போய் உட்கார்ந்து. ஆ.
ஒரு கட்டத்துல சிவனுக்கு இது தெரிய வர இவரோட தொந்தரவு தாங்க முடியாம இவரை வந்து பூலோகத்துக்கு அனுப்புறாங்க. அப்போ உனக்கு எனக்கு நல்ல படையலை போடுங்க, நான் போயிடுறேன். சிவ கைலாசத்துல நான்வெஜ்ஜே இல்லாத இடத்துல அவருக்காக நான்வெஜ்ஜுங்க சமைக்கப்பட்டு படையலை போட்டு அனுப்புறாரு. அப்ப அங்கேருந்து அவர் வந்தவர் என்ன பண்ணாரு, மலை உச்சி இதுலலாம் இருந்துட்டு இருக்கும்போது சோட்டானி கரையில பகவதி அம்மன் கோயில திருவிழா, ஐயோ நம்ம அம்மா மாதிரி இருக்கேன்னு சொல்லி அந்த திருவிழாவே தும்சம் பண்ணாரு. இது ஒரு கதை. இப்ப இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சூர்லயும் அதே போல பழமையான ஒரு தெய்வம் தான். பதினெட்டு பத்தொன்பது பதினஞ்சு நூற்றாண்டுக்கு முன்னாடில இருந்து வணங்கப்படுற ஒரு குலதெய்வம்.
ஆஹா.
இங்க நம்ம பிசாசுகள் பேசுறோம், க தெய்வங்கள் பேசுறோம், பிடாரி ஆஹ் காட்டேரி இப்படி எல்லாம் ரத்த பேசுறோம். இங்க பூதங்கள் பேசுவாங்க, பூதங்கள் பிசாசுகள் பேசுறாங்க, அவ்வளவுதான்.
ம், ம்.
அப்ப அந்த பஞ்சுருளி சொல்லக்கூடியதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இனத்தினர், மூன்று பழங்குடி இனத்தினர், அதுல ஒரு இனத்தினர் வந்து தென்னை மரம் ஏறி கல் எடுக்கக்கூடியவங்க.
ஒரு இனத்தினர் வந்து இந்த சி- ரொம்ப தாழ்த்தப்பட்ட விஷயத்தை செய்யக்கூடியவங்க. அப்ப இந்த மூன்று இனத்தினரும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல இந்த சாமி ஆடக்கூடிய நாள்ல தெய்வமாக காட்சியளிக்கிறாங்க. எப்பேற்பட்ட அரசனும் இவங்க காலை தொட்டு கும்பிடுவாங்க. அப்ப இவங்க அதனாலதான் அந்த பஞ்சுருளி வந்து பாத்தீங்கன்னா தன் உடம்புல ஃபுல்லா தென்னங்கீத்தை போட்டிருப்பாங்க. தென்னங்கீத்தை போட்டு நடனம் ஆடக்கூடிய ஒரு காட்சி. இ- பலி கொடுக்க இங்க நான்வெஜ் படைக்கிற மாதிரி அங்க நான்வெஜ் படைச்சு அந்த நான்வெஜோட ரத்தத்தை வந்து பொரியில தெளிச்சு அந்த பொரியை சாப்பிடுவாங்க. ஸோ அவங்களோட புராண கதை என்னன்னாக்கா, ஒரு பன்றி வந்து ச- முழு கர்ப்பிணியாக இருந்து இறந்து போயிட்டதாக, ஒரு வனத்துல இறந்து போயிட்டதாகவும், அது பார்வதி பார்த்து அந்த குட்டியை தூக்கிட்டு வந்து வச்சிட்டதாகவும், இதோட அட்டகாசம் தாங்க முடியாத சிவபெருமான் வந்து பூலோகத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். அப்படியே சுடலை மாடனோட ஸ்டோரி தான் இங்கே வரும். பூலோகத்துக்கு போன்னு சொன்னதாகவும், அது பூலோகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமாக ஆஹ் அதோட அந்த அந்த வனத்துல அது வாழ்ந்துட்டு வந்ததாகவும், அதோட கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு பூதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் இவரு உம் குளிகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூதமும், ரெண்டுக்கும் சண்டை, அவ்வளோ சண்டை வந்து பஞ்சாயத்துகள் வந்ததாகவும், சப்த மாதாக்கள் சப்த கன்னிகள் பூலோகத்துக்கு வந்து இவங்களோட சண்டையை தீர்த்து வச்சு ரெண்டு பேரும் பாசமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனதாகவும் இருவர். ஆனா இந்த பஞ்சுருளி கு குளிகன் வந்து நம்ம ஒருத்தரை பார்த்தோன்னே இது முரடன்னு சொல்லிடுவோம், அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஆமா ஆமா ஆமா
இதே அம்பால பார்த்தீங்கன்னா சாந்த ரூபமா அம்பாலாட்டம் உட்கார்ந்துருப்பா. காளியை பார்த்தா அடிச்சிருவா.
ஆமா.
ஆனா அம்பால பார்த்தீங்கன்னாக்கா சாந்த ரூபமா. ஆனா காளியை விட உக்கிரமானவ அம்பாள்.
ம்.
அதே போலதான் இந்த குளிகன் பார்க்கறதுக்கு அகோரமாக இருந்தாலும் அவரை விட ரொம்ப அந்த இடத்தையே அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது பஞ்சுருளி.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப இனப்பெரியதா இருக்காங்க. ஸோ எப்படி வந்து நம்ம பச்சையம்மன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழு முனி காவலுக்கு இருக்கோ, அதே போலதான் இங்க வந்து பஞ்சுருளிக்கு காவல் தெய்வமாக குளிகன்.
ம். ம்.
இவங்க ரெண்டு பேரு தான். ஸோ இவங்க ரெண்டு பேருடைய நடன காட்சிகள், குறி சொல்றக்கூடிய விஷயங்கள் தான் அவங்களுடைய திருவிழாக்கள். அது ஆறு நாள்ல இருந்து பத்து நாள் வரைக்கும் நடைபெறும்.
திருவிழான்னு சொல்லும்போதே இந்த ஒரு கேள்வி கேட்கணும்னு தோணுது. அந்த படத்துல பார்த்தோம்னா அவங்க ஒரு வேஷம் கட்டுறாங்க. நம்மளுக்கு வந்துட்டு அஹ், விவரம் தெரிஞ்சதுல இருந்து இங்க தமிழ்நாட்டுல இருக்க நிறைய பேருக்கு வந்துட்டு கேரளால மட்டும்தான் வந்துட்டு இந்த மாதிரி வேஷம் இட்டு வந்து டான்ஸ் ஆடுவாங்க, கதக் கதகளி ஆடுவாங்க.
ம்.
ஸோ ஒரு புதுமையா வந்துட்டு அஹ், பஞ்சுருளி சாமியை கும்பிடும்போது அஹ், தென்னை கீற்று தென்னை கீற்றுகள்ல அந்த ட்ரெஸ்ஸு போட்டு மூஞ்சில ஒரு அலங்காரம் பண்ணி தலையில ஒரு கிரீடம் வச்சு அது ஒரு செய்கையில, இப்ப கிளாசிக்கல்ல வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லும்போது செய்கையிலேயே சொல்லுவோம், வார்த்தைகள் இல்லை, அது பாஷை கிடையாது, அந்த செய்கையிலேயே வந்துட்டு ஏதோ சொல்ற மாதிரி அந்த படங்கள்ல பார்க்கும்போதே ஒரு மாதிரி கூஸ்பம் மூமெண்ட்ஸ், ஒரு மாதிரி புல்லரிச்சது அந்த விஷயங்கள் பார்க்கும்போது.
ஆமா. ம்.
அப்படி ஒரு கலாச்சாரத்தை வச்சு அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு அவங்க தென்னங்கீற்றுகள் அந்த அலங்காரம்?
அதுதான் சொன்னேன் பாருங்க, அவங்களோட இனத்தை அந்த மூணு இனத்தினால ஒரு இனத்தினர் தென்னங்கீத்தை எடுத்து கல் எடுத்து வியாபாரம் பண்ணக்கூடியவங்க. அப்ப அவங்களோட மூலப்பொருள் என்ன? தென்னங்கீத்து தான்.
தென்னங்கீத்து தான்.
ஸோ இதுலயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பஞ்சுருளி சொல்லக்கூடிய தெய்வம் வந்து அவங்களோட பத்து நாள் திருவிழாக்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து கதகளின்றது அவங்களோட பாரம்பரிய நடனம். அதுலேருந்து வ- வடிவமைக்கப்பட்டது தான் இந்த உருவம்.
இந்த ஒரு டான்ஸ்.
ஆமா. நம்மளோட இதுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா, பறை அடிக்கிறதுன்னு அடி- கருப்புசாமி காட்டுக்குள்ள ஒரு நெருப்பு பந்தத்தோட ஓடுவாரு.
ஆமா, வேஷம் கட்டி கருப்புசாமி கோ அதே போலயே காட்டுக்குள்ள ஓடுவாரு. ஆமா. ஆமா, ஆமா.
இவங்களும் நெருப்பு ப- ஒவ்வொரு இதோட வழக்க முறைகள் வேறையா இருந்தாலும் ஒரே தெய்வம் தான். எல்லாமே காவ காத்த தெய்வம் தான். ஸோ இதுல நீங்க எடுக்கும்போது இதை பத்தின புக் ஆங்கிலேயர்களே நம்ம நாட்டுக்கு வந்து தென்னகத்துல இருக்கக்கூடிய குலதெய்வத்தை வழிபட செய்யக்கூடிய இடங்களை ஒரு புத்தகமாவே எழுதி வச்சிருக்காங்க.
ஓ!
த கேஸ்ட் ஆஃப்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதி வச்சிருக்காங்க.
ஓ!
அதுல வந்து இந்த பஞ்சுருளியை பத்தின முக்கிய விஷயங்கள் இருக்கு. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா, இது துளு இன மக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. நம்மளுடைய நீராடும் கடலுடுத்த சொல்லக்கூடிய நம்மளுடைய பாடல்ல நாலு லைன் வந்து இப்ப இப்ப உள்ள பசங்களுக்கு இப்பதான் சேர்த்திருக்காங்க கவர்மெண்ட்.
பாடல் எழுது ஆமா. ஆமா.
அதுக்கு முன்னாடி இல்ல. கவி மலையாளமும் கவி கன்னடமும் துளு இனங்களும் வரும் அதுல.
கவி கன்னடம். ஆமாமா.
அப்ப துளு மக்கள் சேர்ந்தது தான் இந்த பஞ்சுருளி சொல்லக்கூடிய தெய்வம். முழுக்க முழுக்க குலதெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருக்கும் அந்த காந்தாராவை எடுத்த ரிஷப் செட்டி சார் வந்து தெளிவா கொடுத்த விஷயம் என்னன்னா, குலதெய்வத்தையும் வாய் கட்ட முடியும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம்தான். எப் அதாவது உங்களை நான் அடிக்கணும் அப்படின்னா நீங்க ஒரு பெரிய ஆளா இருக்கலாம், என்னால வந்து அடிக்கலாம், ஆனா உங்க குலதெய்வம் தெரியும்னா நான் இருக்கிற இடத்துல இருந்தே உங்களை அடிக்கலான்றதை நிரூபிச்சு காட்டியிருக்காரு.
ம்.
அதுல காட்டப்பட்ட அத்தனை விஷயங்களும் உண்மையான விஷயங்கள். குலதெய்வத்தை வாய் கட்ட அதுதான் அஹ் வந்தன கூட ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க, குலதெய்வத்தை பத்து வருஷமா பூட்டி வச்சிருந்தா என்ன ஆகும், இதெல்லாம் வாய் கட்டி வச்சது அந்த தெய்வத்தால இயங்க முடியாம இருக்கு.
ஆமா, ஆமா.
அப்ப அந்த குடும்பம் என்னதான் அஹ் ஒரே நிலையிலே இருக்கும், வளர்ச்சியும் இருக்காது, தாழ்ந்தும் போகாது. வ இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா ஆயிரம் ரூபாய் சேர்த்து வைக்கணும். அந்த குடும்பம் சேர்த்து வைக்க அதுலயே மூழ்கி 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 அப்படியே தான் வாழ்வாங்க. அதுதான் குலதெய்வத்தை வந்து இருக்காது, சுத்தமா முன்னேற்றமே இருக்காது.
சோ முன்னேற்றமே இருக்காது. குலதெய்வத்த போய் பார்த்தா
குலதெய்வத்தை அதுக்குதான் வருடத்துக்கு ஒரு முறை குலதெய்வத்தை போய் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வ கோவில்ல திருவிழான்னு ஒண்ணு நடக்கும், உரியடின்னு ஒண்ணு நடக்கும், குறி சொல்லுதல்னு ஒண்ணு நடக்கும். கண்டிப்பாக மனி தம் தென்னகத்துல பிறந்த மனுஷனா போய் நிக்கணும், அதுதான் முக்கியம்.
போயிரணும். ம்.
நீ என்ன வேணா செஞ்சுக்கோ, எந்த கர்மம் வேணா செஞ்சுக்கோ, போய் குலதெய்வ காலில் போய் விழு, தெரியாம செஞ்சுட்டேன் என்னை மன்னிச்சிரு, அந்த கர்ம வினையோட பாதிப்பை குறைச்சி கொடுன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க குறைச்சி கொடுப்பாங்க.
ம், ம்.
அதுதான் வந்து ந- அந்த படத்தை வந்து நீங்க எல்லாருமே வந்து உன்னிப்பா ஒரு ஒரு சீனா கவனிச்சிங்க அப்படின்னா அவங்களோட மூதாதையர் யாரு, அந்த மூதாதையர் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணாங்க, ஒரு ஒரு மாந்திரீகம் செய்யணும்னா தேவாங்கு தேவைப்படும், அதெல்லாம் வந்து ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் அதுல தெளிவா சொல்லியிருக்காங்க.
தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ கருப்பு கலர பத்தியும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. ஆமா.
கருவண்ணம் ஆஹ் அந்த விஷயங்களை பத்தியும் சொல்லியிருக்காங்க. எப்படி வந்து பார்வதி தேவியை புலியா காட்டியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து சீக்ரெட்ஸ் ஆஃப் எப்படி வந்து ரகசியங்கள் நிறைஞ்சது ஜோதிடம், இந்த அண்டம் சொல்றோமோ அதே போல சீக்ரெட் ஆஃப் மாந்திரீகம், சீக்ரெட் ஆஃப் குலதெய்வத்தை பத்தி இந்த படத்துல ரொம்ப தெளிவா துல்லியமா சொல்லியிருக்காங்க.
தெளிவா சொல்லுங்க.
அதே போலதான் எப்படிப்பட்ட மனுஷனாக இருந்தாலும் குலதெய்வம், பரதெய்வம், எல்ல தெய்வம் மூணு தெய்வத்தை கண்டிப்பா வணங்கணும்.
கும்பிட்டே ஆகணும்.
குலதெய்வம்ன்றது நாம் இப்போ ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னாக்கா கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க அப்படின்னா ஹஸ்பண்டோட ஒய்ஃபு குலதெ ஹஸ்பண்டோட சைடில் வரக்கூடியது குலதெய்வம். பரதெய்வம் என்ன? நீ பிறந்ததுலேருந்து அம்மா வீட்டில் ஒரு தெய்வத்தை கும்பிட்டுருப்பாங்கல்ல, அதுதான் பரதெய்வம்.
ம் ம்.
எல்லை தெய்வம் என்ன? நீ எந்த நாட்டுக்கு வேணா போ, அந்த நாட்டுக்குன்னு ஒரு எல்லை தெய்வம் ஒரு கடவுள் இருப்பாங்க. அந்த கடவுளை, இந்த மூணு கடவுளை யார் முறையா கும்பிடுறாங்களோ ஜாதகத்துல மரணகண்டமே இருக்கட்டும், இல்லைங்க பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, கேன்சர் வந்துச்சு, சாவு போ, எப்பேற்பட்ட நிலையிலும் இந்த மூன்று தெய்வங்கள் கை கொடுக்கும்.
சரி
இது உண்மையான வாக்கு.
மேம், அதுல இன்னொரு விஷயம் கேட்கணும்னு இருந்தேன் மேம். இப்ப குலதெய்வம் அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு அந்த குலதெய்வம் அந்த படத்திலேயே காமிக்கிறாங்க. அந்த கல்லு, அந்த கல்லு வந்துட்டு எப்படியோ மிஸ் ஆயிருது.
ம்.
ஸோ ஆனால் அந்த குலதெய்வம் அந்த குலத்தை சுத்தி சுத்தி வருது.
ஆமா.
நான் இங்கே தான் இருக்கேன், நான் உன்னை விட்டு எங்கேயும் போல, நான் இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தகவலை எப்படியாவது நான் இருக்கேன் இருக்கேங்கிறத வந்துட்டு அவர் அவர் போவாரு. ஒரு பன்னி பன்னி ரூபத்துல அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு வராக ரூபத்துல ஓடி வராங்க. ஓடி வந்து நின்று ஒரு சத்தம் கொடுக்குறாங்க. ஒரு ஆபத்து வரும்போது அந்த இடத்துல ஒரு ஒளியா வராங்க, ஒரு சத்தமா வராங்க. ஸோ வந்துட்டு வெளிச்சத்தை பத்தி தான் ஒரு தெளிவா சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒரு ஒரு மனிதனோட குலதெய்வம்னா அது அந்த அந்த குலத்தை மட்டும்தான் சுத்தி சுத்தி வரும்.
கண்டிப்பாக. ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் இந்த மாதிரி ஒரு கனவு கண்டேன், இல்லை எனக்கு இது சரிப்பட்டு வரல, இந்த வேலை செய்ய வேணாம். கரெக்டாக ஒரு குலதெய்வத்தை ஒருத்தர் கும்பிட்டுட்டு வராங்கன்னா அவங்க உடம்புக்குள்ள கண்டிப்பா குலதெய்வத்தோட ஒளி நிறைஞ்சு இருக்கும்.
ஓகே ஓகே.
அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். குலதெய்வம் நீங்க இதுல இதுல முக்கியமான ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க, சிவகணங்கள்.
சிவகணங்கள். ம்
ஏன்னா சிவகணங்கள் தான் சிவனுக்கு அடியில இருக்கக்கூடியவங்க தான் குலதெய்வமா வருவாங்க, எல்லை பாதுகாப்பா வருவாங்க. சிவகணங்கள் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா சிவன் கைலாயத்துல உட்கார்ந்துருக்கும் போது சுத்தி இருக்கக்கூடிய மியூசிக் வாசிக்கக்கூடியவங்க, மத்தாளம் அடிக்கக்கூடியவங்க, உருட்டை அடிக்கக்கூடியவங்க, நடனம் புரியக்கூடியவங்க, இவங்க தான் சிவகணங்கள்.
ம்
இவங்க சிவனை பார்த்த ஒரு ப வரத்தை இவங்க வந்து முனியாகவும் காட்டேரியாகவும் கருப்பனாகவும் முத்தாரமாகவும் சேலையம்மனாகவும் இந்த பஞ்சுருளியாகவும் குளிகனாகவும் இப்படி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு காவ தெய்வமாக உருவெடுத்து உட்கார்ந்துருக்காங்க. அப்போ நம்ம எந்த இனத்தை சேர்ந்து பிறந்திருக்கோம் அதை எடுத்துக்கிட்டீங்கனாலே அந்த தெய்வத்தை கரெக்டா கையில புடிச்சு கும்பிட்டாலே ஹண்ட்ரட் பர்சன்ட்.
ம்
இதுதான் வந்து இப்ப இப்ப நம்மளோட மீடியா சேனல்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் கால், எனக்கு குலதெய்வம் தெரியல சொல்லுங்க.
தெரியல.
நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியல.
ஸோ வெத்தலை பிரசனம், சோழி பிரசனம் மூலியமா அவங்க குலதெய்வத்தை எடுத்து கொடுத்து அவங்களோட வாழ்க்கை முறையில சேஞ்சஸ் வர்றதையும் நான் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல இதுல சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன். இனி வர ஆரம்பிக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேம். ஸோ குலதெய்வம் எவ்வளவு முக்கியம். ஒரு அப்பா வீட்டு குலதெய்வமாக இருந்தாலும் சரி, கணவர் வீட்டு குலதெய்வமா இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வம் எப்படியுமே எப்பவுமே நம்ம குலத்தை காக்க வந்த தெய்வம்னா குலதெய்வத்தை மறந்துடவே கூடாது. அது எப்படியுமே நம்மளை சுத்தி தான் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த.
அதுவும் குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளோட ஜீனு.
ம்.
மனிதனாக பிறந்து இறந்தவரை தான் நம்ம குலதெய்வமா கும்பிடுறோம்.
ம்.
அப்ப அவங்களோட ஜீன் நம்ம உடம்புல இருக்கும். ஒரு சில இடங்கள்ல அந்த ஜீன் ஆஃப் ஆகி இருக்கிறனால தான் குலதெய்வம் தெரியல. சாமி ஒரு சிலர் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா எனக்கு உடம்பெல்லாம் முறுக்குது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு, தலை ரொம்ப வலிக்குது.
ஆமா. ஆமா.
அப்ப நீ உன் மண்ணை மிதிச்சிருக்கேன்னு அர்த்தம். நான் இவ்வளோ நாளா நான் கும்பிட்டுட்டு இருக்கேன், ரிசல்ட் தெரியல, இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தேன், என் ஃப்ரெண்டு சொன்னா அவங்க ஊர் எல்லை தெய்வத்தை போய் மிதிச்சிட்டு வந்தேன். அப்ப உங்களுக்குள்ள சேஞ்சஸ் வருது அப்படின்னா அந்த தெய்வம் உங்களுக்கு நான் தாண்டா குலதெய்வம்ன்றதை அது சொல்லி காட்டுது.
ம்.
எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் குலதெய்வம் ஒரு பெண் தெய்வம், அதை காவ காக்கிற தெய்வம் ஒரு ஆண் தெய்வம். இல்ல இல்ல எங்களுக்கு முனீஸ்வரர் தாங்க.
கண்டிப்பா.
அப்ப நீங்க காட்டேரி கும்பிடுறீங்களா? ஆமாங்க. அப்ப அதாங்க உங்களோட பெண் குலதெய்வம். அப்ப எதுன்னு எடுத்து அதை முறையா கும்பிட்டு, அதாவது ரொம்ப ஈஸியா சொல்லிட்டாங்க.
ம்.
கல்யாணம் ஆகலையா முருகர் கல்யாணத்தை போய் பாரு, குழந்தை பிறக்கலையா இப்போ குருவாயூர் போ, ஆயுள் நல்லா இருக்கணுமா ஸ்ரீவாஞ்சியம் போ, இதெல்லாம் சொல்லிட்டாங்க. நீ இருக்கிற இடத்துல குலதெய்வத்தை கும்பிட்டாலே எல்லாமே வந்து உட்காந்துரும்.
போதும், போதும்.
ஆயுள் கண்டமாவது, கல்யாண தடையாது, புத்திர தடையாது. உன் குலதெய்வ மண்ணில் போய் ஒரு கற்பூரம் ஏற்றி நில்லு, பதிமூணு தலைமுறை அங்கே நிற்கும். அதனால்தான் அவங்க திருவிழா நடக்கும்போது ஒரு குறி சொல்றதுன்றது எல்லா இதுலேயுமே இருக்கு. அதுல அந்த முறையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்த ஒலியோட நம்ம இதுல ஏன்னு கத்துவாங்க, கருப்பண்ணசாமி கத்துவாரு, அந்த ஒரு சவுண்ட்லயே உடம்பெல்லாம் நடுங்கி வேர்த்து ஊத்திரும்.
ம். ஆமா, ஆமா.
அவங்க இதுல அந்த சப்த முறை வான்னு சொல்லக்கூடிய ஒரு சப்த முறை, அந்த சப்த முறையை எழுப்பின உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரே அட்டென்ஷன் வந்துருவாங்க.
வாவ்ன்னு கத்துறாங்க. ஆமா. ஆ. ம்.
ரத்தம் அந்த நாடி நரம்பெல்லாம் ஒரே அடுக்கமா வந்துரும். அப்ப அவர் சொல்ற விஷயங்கள் வந்து அவங்களோட வழக்கத்துக்கு உண்டான இனி நடக்க போற பாதைக்கு, இனி இருக்க போற வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அந்த தெய்வம் சொல்லும். அதே போலதான் இங்க சொடலை ஆடுறதும் சரி, காட்டேரி ஆடுறதும் சரி, பா ஜாக்கிரதையாரு, குழந்தைய பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி திரு கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு நபர் ஒரு அந்த க கள்ளழகர் சொல்லக்கூடிய இதுக்கு போறாங்க.
ம்.
அங்க ஒரு மனிதனை தொட்ட உடனே உடனே கடவுள் இருக்காரு, அவ உடம்புல இருக்கக்கூடிய நடுக்கம் சேஞ்சஸ் வந்து இது உடனே அவர் எழுதினாரு அழகர் கோவில் ரகசியங்கள் சொல்லிட்டு.
ரகசியங்கள். ஆமா.
அதுல அந்த க சாமி ஆடுறது உண்மை அப்படின்னு அவரே ஒத்துக்கொண்டு எழுதிட்டார். ஆனா சாமி ஆடுறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. ஆனா சில செகண்ட்ஸ் தான் உடம்புல இருக்கும். கண்டிப்பாக பன்னெண்டுலேருந்து பதினெட்டு செகண்ட் அவங்க நடுக்கம் கொடுத்து ஆட ஆரம்பிச்சதுலேருந்து தெய்வம் வந்து உட்காரும். அதன் பிறகு அவங்க சொன்ன உபதேசத்தை வச்சு அவங்க பேசுவாங்களே தவிர ஒன் ஹவர் ரெண்டு ஹவருக்குலாம் இல்லை. அந்த நடனம் புரிஞ்சு நடனத்தோட உச்சிக்கு வரும்போது அந்த உரு ஏறி பேசக்கூடிய வார்த்தைகள் உண்மையான வார்த்தைகள்.
சிறப்பு. ஸோ பஞ்சுருளியை தொட்டு நம்ம குலதெய்வங்கள்லாம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.